வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் திருவிளையாடல் படம் உங்களுக்கு தெரியும். அதிலே நக்கீரனுக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கின்ற வாதம் தெரியும். ஒரு பாடலை கொண்டு சென்று அந்த பாடலிலே பிழை இருப்பதாக சொல்லி அந்த வாதம் நடைபெறும். நாம் கடைசி கட்டத்திற்கு போவோம். அந்த வாதத்திலே கடைசி கட்டமாக வாதத்திலே நக்கீரன் விட்டு கொடுக்க மாட்டார். ஆ உடனே இறைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து காட்டுவார். பார்த்த உடனே நக்கீரன் ஒரு கணம் அப்படியே திகைத்து விடுவார். திகைத்து விட்டு சிவசிவா என்று சொல்லிவிட்டு சொல்லுவான், புலவரே, நீரே முக்கண் முதல்வனாயும் ஆகுக, உமது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் குற்றம் குற்றமே என்று சொல்லுவான். உடனே சிவபெருமான், கடவுள் வந்த பிறகு கடவுள்னு தெரிஞ்ச பிறகும் இவன் பணிய மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனை போல கடவுள் நடந்து கொள்வார். மனிதன் ஒரு அதிகாரம் உள்ளவன், பலம் உள்ளவன், ரெண்டு பேருக்கும் நடக்கின்ற சண்டையிலேயோ ஒரு போட்டியிலேயோ அவன் தோல்வி அடைய போகிறான் என்று நினைக்கின்ற போது அவன் எடுக்கின்ற ஒரு கடைசி ஆயுதம் அவனுடைய எதிர்த்து நிற்கின்றவனுடைய பிறப்பை இழிவுபடுத்துவது. அப்படி இழிவுபடுத்தினால் அவன் பலகீனம் அடைவான், அந்த நேரத்தில் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற கணிப்பும் மனிதனிடத்தில் எப்பவும் உண்டு. அதைத்தான் இறைவனும் செய்தான். நெற்றிக்கண்ணை திறந்து காட்டியாச்சு, கடவுள் காட்டியாச்சு. ஆனாலும் நக்கீரன் விட்டு கொடுக்கவில்லை. அவனுக்கு தமிழ் மீது பிழை வந்துவிடக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறான். என்ன செய்வது என்று பார்த்து ஒரு பாடலை எடுத்து விடுகிறார். அதுதான் அங்கம் புழுதியில் பட அரிவாளில் நெய் பூசி பங்கம் படவிரண்டு கால் பரப்பி சங்கந்தனை கீர் கீரென அறுக்கும் நக்கீரனோ என் கதையை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன், என் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன் என்று ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டுருவார். இதனுடைய அர்த்தம் என்ன? இதுதான் இன்றைக்கு நம்முடைய கருத்து. இதை எடுத்துக்கிட்டு இந்த பாடலை எடுத்துக்கிட்டு போய் நாம் இணையதளத்தில் தட்டி நான் இந்த பாடலை பார்த்த பிறகு அதிர்வு, எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், இதற்கு தவறான கருத்தை முழுமையாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், சங்கை அறுத்து வளையல் செய்து பிழைப்பு நடத்துகின்ற நக்கீரன் என்னுடைய கவிதையை ஆராய்ந்து சொல்வதற்கு தகுதியற்றவன் என்று சிவபெருமான் சொல்வதாக அதிலே எழுதப்பட்டிருக்கிறது. இது எப்படி ஒத்து வரும்?
சங்கம் இப்போ அங்கந்தனை புழுதியில் பட என்று சொன்னால் புழுதி என்பது மண் அல்ல, மண்ணின் அழுக்கான மண். அப்ப அந்த உடம்பு மண்ணிலே விரிக்கிறார்கள். நிறைய நேரம் விளையாடினால் அந்த மண் புழுதியாகிவிடும். நிறைய நேரம் பயன்படுத்தினால் அந்த மண் புழுதியாகும். அதை போல இந்த மாடு, ஒரு மாட்டை எடுத்து அதனுடைய உடலை கீழே சரித்து அதனுடைய கால்களை பிடித்து கொண்டாலும் அதை அடிக்கிற துடிக்கிற துடிப்பிலே அது புழுதி எல்லாம் கிளம்பும். அதைத்தான் அங்கே கடவுள் சொல்வதாக அர்த்தம் கொள்ள அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக அந்த அந்த புழுதியிலே அங்கத்தை அங்கத்தை கீழே கிடத்தி, மாட்டை கீழே கிடத்தி அதனுடைய கால்களை பிடித்து கொண்டு அரிவாளில் நெய் பூசி என்று சொன்னால், எங்க ஊர்ல திருநெல்வேலியில வீட்டுக்கு ஒன்று ரெண்டு அருவா வச்சிருப்பாங்க. அருவாளை நன்றாக கூர்தீட்டி அதுல எண்ணெயை தடவி வச்சிருப்பாங்க. எண்ணெய் இல்லை என்றால் நெய். ஏன்? அதுல துரு பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆக கூர்தீட்டப்பட்ட அருவாளில் துரு பிடித்து விடக்கூடாது என்பதற்காக நெய் பூசியிருப்பார்கள், எண்ணெயை பூசியிருப்பார்கள். அதைத்தான் சொல்லுகின்றார், அரிவாளில் நெய் பூசி சங்கு சங்கதனை என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சங்கை கழுத்தை கீர், சங்கை கழுத்துக்கு பேரு சங்குதானே. ஆகவே சங்கை கீர் கீர் என்று அறுக்கின்ற குலத்திலே பிறந்த நக்கீரனோ என்னுடைய கவிதையை ஆராய்ந்து சொல்கிறவன் என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்? மொத்த கருத்தாக இந்த மாட்டை அறுத்து சாப்பிடுகின்ற தொழில் செய்கின்ற குலத்திலே பிறந்த ஒருவன் என்னுடைய கவிதையை ஆராய்ந்து சொல்லலாமா என்று அவனுடைய ஜாதியை இழிவுபடுத்துகிறார். ஆனால் இணையத்திலே இருப்பது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? வளையல் செய்து பிழைக்கின்ற ஒரு தொழிலை செய்கின்றவன். வளையல் செய்து பிழைக்கின்ற தொழிலை செய்கிறவர்கள் குறைந்த ஜாதியாக இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே அப்படி பார்த்தாலும் அது தவறு. ஆனால் வளையலை புழுதியிற்கும் வளையலுக்கும் என்ன சம்பந்தம்? அதுவும் கருத்து ஒற்று வரவில்லை. ஆகவே முழுமையாக அந்த கருத்து தவறாகவே இருக்கிறது. புழுதி, அதாவது வளையல் செய்து தொழில் செய்கின்ற ஒருவன் என்னுடைய கவிதையை ஆராய்ந்து சொல்வதற்கு தகுதியில்லாதவன் என்று சொல்வதும் முற்றிலுமான கருத்து பிழை. ஆனால் நான் சொல்லுகின்ற இந்த கருத்து, மாட்டை புழுதியிலே கிடத்தி அதன் கால்களை பிடித்துக் கொண்டு அதனுடைய சங்கை அறுத்து தொழில் செய்கின்ற குலத்திலே பிறந்த நக்கீரன் என்று அவனுடைய ஜாதியை இழிவுபடுத்தினான் கடவுள் என்பதுதான் உண்மை.
அடுத்து அவனுக்கு எதிர்வாதம் பண்ணுகிறான். அதனுடைய பின்விளைவுகளை பாருங்கள். அதை நக்கீரன் உடனே அதற்கு பதில் சொல்கிறார். அவர் கடவுள், ஆனால் இவனிடத்திலே இருப்பது தமிழ். அந்த திமிரிலே சொல்லுகிறான் பாருங்கள், எவ்வளவு அழகாக சொல்கிறான். இவன் சங்க அறுத்து பிழைக்கிற நீ என்னுடைய கவிதையை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன் என்று சொல்லிவிட்டான் அல்லவா? ஆனால் கடவுளை எதிர்த்து நக்கீரன் சொல்கிறான், சங்க அறுக்கும் எங்களுக்கு ஓர் குலம். எப்படி சங்கை அறுக்கின்ற எங்களுக்காவது ஒரு குலம் ஒரு ஜாதின்னு ஒண்ணு இருக்குடா. ஆனா உனக்கு எதுக்குடா, உனக்கு ஏதுடா சாதி? சங்கருக்கும் எங்களுக்கு ஒரு குலம், சங்கரனாருக்கு ஏது குலம்? கடவுளுக்கு ஏதுடா ஜாதி குலம் போட்டா என்றுதான் சொல்லுகிறான் நக்கீரன். எவ்வளவு வேகத்துல சொல்லுறான். அந்த ஜாதி அவனுக்கு அவன் ஜாதி பெருசு தானே, அந்த ஜாதி கெத்துல தானே அவன் சொல்லுகின்றான். எனக்காவது ஒரு ஜாதி இருக்கிறது, சங்கை அறுக்கின்ற சாதி என்று ஒரு ஜாதி இருக்கிறது. ஆனால் உனக்கு என்னடா ஜாதி? சங்கை அறிந்துண்டு வாழ்வோம். அடுத்து சொல்றான் பாருங்க, சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. சங்க அறுத்தாவது சாப்பிடும்டா, ஆனா உன்ன மாதிரி பிச்சை எடுத்து சாப்பிடப்படல. சிவபெருமான் பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவார் என்று இருக்கிற காரணத்தினால் அதே நக்கீரன் அந்த திமிரிலே, தமிழ் இருக்கின்ற திமிரிலே தான் அதை சொல்லுகின்றார். சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை என்று. இல்லையா? அப்ப இதுதானே ஒத்து வருகிறது. ஆனால் இணையத்தில் இது இல்லையே. அங்கே வளையல் செய்து பிழைக்கின்ற ஒரு தொழிலை செய்கின்றவன் தான் என்று சொல்கிறார்களே தேர ஏன் சொல்லப்பட்டது? இன்றைக்கெல்லாம் இடைச்சர்கள் இணையதளத்திலே அவனவன் ஒரு கருத்தை வைத்துக் கொண்டு அவனவன் ஒரு கருத்தை வைத்துக் கொண்டு அதை எழுதி உள்ளே பதிவு செய்து வைத்துக்கிறார். உண்மையான அர்த்தமே தெரியாமல் போய்விடுகிறது. ஆனால் பாட்டிலே பிழை வரக்கூடாது என்று வாதிட்ட, நெற்றிக்கண்ணை திறப்பிலும் குற்றம் குற்றமே என்று வாதிட்ட நக்கீரன் பாடலுக்கே கருத்து பிழை இருக்கிறது என்றால் இதை எங்கே போய் சொல்வது? இந்த கருத்தை கூட இந்த மாட்டை அறுத்து தொழில் செய்கின்ற நக்கீரன் என்னுடைய கவிதையை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன் என்று சொன்ன இந்த கருத்தை Annachi Arumugapandian சொல்லவில்லை. நண்பர்களே, வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் அவர்கள் சொல்லியிருக்கிறார். பெரிய அறிஞர், பெரிய தமிழ் கற்றவர், தமிழ் அறிஞர். அவர் வார்த்தை சித்தர் தான் இந்த கவி இந்த இந்த பாடலுக்கு இதுதான் விளக்கம். அன்றைக்கே ஜாதி இருந்திருக்கிறது, அன்றைக்கே ஒரு ஜாதியை இழிவுபடுத்துகின்ற சூழ்நிலை கடவுளுக்கே இருந்திருக்கிறது என்று சுட்டிக்காட்ட இந்த பாடலை அவர் கொண்டு வருவார். அப்படி கொண்டு வந்த பாடலிலே அவர் சொன்னதுதான் சங்கை அறுத்து தொழில் செய்கின்ற, நான் அந்த ஜாதியை சொல்லவில்லை, ஆக அந்த ஜாதியை நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவும் மாட்டேன். ஏனென்றால் ஜாதி பிறப்பால் வந்ததல்ல, அது பின்னாடி வந்தது. ஆனாலும் கூட தொழில் சம்பந்தப்பட்ட தொழிலை சொல்லுகின்றார்கள். ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு தொழில் இருக்கிறதல்ல, அதனை அதனைத்தான் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி சொல்லி காட்டுவதால் சங்கை அறுக்கின்ற அறுத்து பிழைக்கின்ற நக்கீரன் என்னுடைய கவிதையை ஆராய்ந்து சொல்லக்கூடாது என்று இறைவனே வாதாடுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தயவு கூர்ந்து தமிழ் அறிஞர்கள் இந்த கருத்து சரியா சரியில்லையா என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் அந்த இணையத்திலே அதை திருத்த வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய கவலையெல்லாம் ஒரு பாடலிலே ஒரு தமிழிலே பிழை இருக்கக்கூடாது என்று வாதிட்ட ஒரு பாடலுக்கு அதனுடைய கருத்து முழுமையாக பிழையாக இருக்கிறதே என்ற கவலையோடு மீண்டும் அடுத்ததொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.